ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தனின் நேரடி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் ஈஸ்வரா விளையாட்டு மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் முன்னெடுப்பு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் நேரடி நிதி பங்களிப்பின் ஊடாக மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொக்கட்டிச்சோலை ஈஸ்வரா விளையாட்டு மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்களால் மின் உபகரணங்களானது அக்கழக நிர்வாகிகளிடம் அண்மையில் கையளிக்கப்பட்டிருந்தது. மேற்படி ஈஸ்வரா விளையாட்டுக் கழகத்தின் படுவான் சமர் பருவம் பதினான்கு உதைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியானது எதிர்வரும் தினங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் தமது மைதானத்திற்கான மின்னொளி வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களிடம் மேற்படி கழக நிர்வாகத்தினர் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மின்னொளி வசதியானது ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த வருடம் ஈஸ்வரா விளையாட்டுக் கழகத்தின் கோரிக்கையின் அடிப்படையில் அக்கழக மைதானமானது ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களின் நேரடி நிதி பங்களிப்பின் ஊடாக மணல் நிரப்பப்பட்டு செப்பனிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.